மக்களே, உங்கள் முஸ்தபா. இனி மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஈஸியான முறையில் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு மீன் குழம்பு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். சரி, மீன் குழம்புக்கு மண்பானையில் தான் மீன் குழம்பு வைக்கிறோம். மண்பானையில் மீன் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். சட்டி காயிட்டோம். எண்ணெய் ஐம்பது கிராம். மீன் குழம்பு முன்ன எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றுறேன். நீங்கள் கடலை எண்ணெய் நல்ல எண்ணெயில் செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன். சோம்பு கொஞ்சம் சேர்த்துங்க, வாசனையாக இருக்கும். லேசாக வதக்கிங்க. இந்த மீன் குழம்பு பேட்சில் எடுத்தால் சூப்பராக வைக்கலாம். நேரத்தை கருவேப்பிலை சேர்த்துங்க. பூண்டு சேர்த்துங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு இருக்கும், அது சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம், நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் சேர்த்தோம், நூற்றி ஐம்பது கிராம் வரும். வெங்காயம் சேர்த்து இதை வதக்கிங்க. தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கு இதில். இந்த தக்காளி வேகணும். வெந்த பிறகு ஒரு ஜாமான் சேர்த்துப்போம், வதங்கணும். தக்காளி இப்படியே கரைஞ்சிரும் அதில். இந்த மாதிரி வதக்கணும் பார்த்துங்க. மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் கால் டேபிள் ஸ்பூன். ஏன்னா குழம்பு தூள் சேர்க்க போகிறோம், அதுக்காக கம்மியாக சேர்த்துருக்கு. குழம்பு தூள் பாருங்கள், குழம்பு தூள், மல்லித்தூள், ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் குழம்பு தூள், மீன் குழம்பு தூள், கார குழம்பு எல்லாத்துக்கும் போடலாம். குழம்பு தூள் வீட்டில் அரைச்சது, அது ஒரு குழி கரண்டி அளவுக்கு போட்டிருந்தா பாருங்க, ஒன்றரை கரண்டி போட்டுங்க, ஒன்றரை குழி கரண்டி. இதை போட்டு நல்லா வதக்குங்க. பா வீடே மணக்குது பாருங்க. உப்பு கல் உப்பு தேவையான அளவுக்கு. இந்த மீன் குழம்புக்கு என்ன தேவையோ அந்த க கல் உப்பு போடுங்க. கல் உப்புக்கு அளவு சொல்ல முடியாது. ஒரு மிளகா ஒன்று சேர்க்குறேன், உடச்சே சேர்த்துறேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சோம், அந்த புளியை கரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். இது நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாடெல்லாம் போய் மீன் குழம்பு ஒரு வாசனை வரும் பாருங்க. ஆஹா, மீனா நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சுன்னு மீன் சேர்ப்போம். பத்து நிமிஷத்துக்கு மேலே கொதிக்கிறதா பாருங்க. நானுமே இருந்தாலும் சுண்டிடுச்சு பாருங்க. இந்த மீனா நல்லா கொதிக்கணும். கொதிச்சாதான் மீனால பச்சை வாடம் போய் சூப்பராக இருக்கும். மாங்காய் ஒரு மாங்காய் வாங்கினா இந்த ஒரு மாங்காயில் அரை மாங்காய் போடுறேன். இது புளிப்பாக தான் இருக்குது. மீனான புளிப்பாக தான் நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் கா மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் தேங்காய் வேணாம் சொன்னால் இந்த டைமில் என்ன செஞ்ச மீனாத்த மீனை சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். தேங்காய் கொடுத்துங்க, தேங்காய் பச்சை வடை போடணும்ல, கொதிச்சுட்டு மீன் சேர்ந்துக்க வேண்டியதுதான். மீன் நல்லா கொதிக்க பாருங்க. நேரத்தை மீனை மீனை அந்த கிண்டி விட்டுதாங்க. கிண்டி விட்டு சபாஸ் மீன் சபாஸ் மீனும் காணாத மீனும் கலந்து சேர்க்குறோம். நீங்கள் எந்த மீன் வேணால் சேர்த்துக்கலாம். கவலை மீன், மத்தி மீன், இதான் உங்களுக்கு எந்த மீன் வேணால் சேர்த்துக்குங்க. இப்போ காணாதே சப்பாசும் சேர்த்து சேர்க்குறோம். ரெண்டு மீன் இருந்துச்சு, ரெண்டு மீனையும் நேரத்தில் செய்யணும். நல்லா கலக்கக்கூடாது, டிப்பாகணும் மீன். இனிமேல் டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க இந்த மீன் வேகத்துக்கு. பாருங்க, மீனான முடிஞ்சிருச்சு. இந்தமாரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக உங்களை செஞ்சுருக்கு மீனானம். உங்களுக்கு தேங்காய் போட்டு விருப்பம் இல்லாட்டி அப்படியே மீனை சேர்த்துக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இன்ஷால்லா முடிஞ்ச அளவு உங்களுக்காக செஞ்சு காட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.